ஆதி திராவிடர் பறையர் சமுதாயத்துக்கு நம்ம வந்து மணமக்கள் அறிமுக விழா வச்சுருக்கிறோம். இந்த மணமக்கள் அறிமுக விழா எதுக்காகன்னா, இன்றைக்கி மேட்ரிமோனி அலுவலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ஜாதகம் கொடுத்து நீங்கள் பதிஞ்சிடுறீங்க. பெண் வீட்லேயும் சரி மாப்பிள்ளை வீட்லேயும் சரி எந்த தகவலும் கிடைக்கலங்கிற ஒரு குறைகள் இருக்குது. இந்த அறிமுக விழாவில் வந்து பார்த்தீங்கன்னா பெண் வீட்டுக்காரங்களையும் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களையும் நேருக்கு நேர் உங்களை வரவழைச்சி இங்கேயே உங்களுக்கு அறிமுகம் செய்து முடிச்சு கொடுக்குறோம். கிட்டத்தட்ட இந்த திருமண தகவல் நிலையம் வந்து பார்த்தீங்கன்னா 96லேருந்து நான் நடத்திக்கிட்டு இருக்கிறேன். 25 வருஷத்துக்கு மேலே நடத்திக்கிட்டு இருக்கிறேன். அனைத்து சமுதாயத்திலையும் 2,70,000 ஜாதகங்கள் இதுவரையில் இருக்குது. ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை ஒவ்வொரு சமுதாயத்திற்கு வச்சிருக்கிறோம். இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா ஆதி திராவிடர் சமுதாயத்துக்கு மட்டும்தான் நம்ம வச்சுருக்கிறோம். முதல் மணம், மறுமணம், கிறிஸ்டின் எல்லாத்துக்குமே வச்சுருக்கிறோம். இப்போ காலையிலேருந்து உங்களுக்கே தெரியும், ஒரு மாப்பிள்ளை வீட்டுக்காரர்கள் கூட அவங்க வந்து நிற்கிறதுக்கு சங்கடப்படுறாங்க, கூச்சப்படுறாங்க, ஏன்னு தெரியல. இப்போ 2-3 பேருக்கு உங்களுக்கு அறிமுகப்படுத்தி வச்சுருக்கிறேன். எல்லோருமே இந்த போயிட்டு வரேன் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயாச்சு. ஃபோன் பண்ணி கூப்பிடுங்க நான் வாரேன். கிட்டத்தட்ட ஒரு வாரமாக, போன வாரம் திங்கட்கிழமையிலேருந்து நம்ம கால் பண்ணி அத்தனை பேருக்கும் கூப்பிட்டுருக்குறோம். கிட்டத்தட்ட 25,000 பேர் இருக்கீங்க. ஆதி திராவிடர் சமுதாயத்தில் 25,000 பேர், 25,000த்துக்கும் மேற்பட்ட பேர் இருக்கீங்க. இன்னைக்கு வந்து வந்து கீழே கடையில் போய் அங்கே நிற்கிறாங்க. யாரும் பொண்ணு வீட்டுக்காரங்க வந்தால் சொல்லுங்கள், மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க சொல்லுவாங்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரன் அப்படித்தான் இருக்காங்க, பொண்ணு வீட்டுக்காரங்க அப்படித்தான் இருக்காங்க. உங்களுக்காக நான் இவ்வளோ சிரமம் எடுத்து நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். இப்போ எதுக்காக அப்படின்னா, இப்போ நீங்கள் வரும்பொழுது ஒரு சமுதாயத்தில் ஒருத்தரை நீங்கள் பார்க்கும்போது நீங்கள் போய் சொல்லலாம், மற்றவங்கள்ட்ட போய் சொல்லலாம், இன்னார் பொண்ணு அங்கே வந்துச்சு, இன்னார் பையன் அங்கே வந்தாப்புல, எங்களுக்கு பிடிக்கல உங்களுக்கு செய்யுங்க அப்படின்னு சொல்லலாம். அதன் மூலியமாவது உங்களுக்கு ஒரு நல்ல வரன் அமையும். அதுக்காக தான் இந்த ஏற்பாடு. இப்போ அறிமுகம் எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு சின்ன உதாரணம். இப்போ மறுமணம், முதல்ல மறுமணத்தில் ஒரு மாப்பிள்ளையை அறிமுகப்படுத்துகிறோம். ஸ்டேட் பேங்க்கில் வேலை பார்க்குறாங்க. மாப்பிள்ளை வந்து பார்த்தீங்கன்னா பேர் வந்து பார்த்தீங்கன்னா அசோக்கு. அவர் பிஏ முடிச்சுட்டு ஸ்டேட் பேங்க் தென்காசியில், முதல்ல இங்கே சங்கரன்கோயிலில் வேலை பார்த்தாங்க. இப்போ அவர் வந்து தென்காசியில் வேலை பார்க்குறாங்க ஸ்டேட் பேங்க்கில். அவர் முதல் கல்யாணம் முடிஞ்சு 3 நாள் கூட மனைவி இருக்கலை. கேட்டதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, மறுமணம் அப்படின்னா என்ன சொல்லுவாங்கன்னா, அதாவது இந்த பையன்கிட்ட கேட்டால் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த பொண்ணு வந்து வேற ஒருத்தரை விரும்பி இருக்குது, அதனால அந்த பொண்ணு வந்து என் கூட வாழ விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி இதுதான் காரணம் சொல்லுவாங்க.
அதே ஒரு பெண் வீட்டில் கேட்டோம்னா அந்த பையனுக்கு ஆண்மை இல்லை அப்படின்னு சொல்லுவோம். இதை தான் இது நிறைய பேர் சொல்லுவாங்க. இது எதுக்காக சொல்கிறேன்னா, பையன் வந்து 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறாப்புல. எனக்கு அவர் 10,000 ரூபா பணம் மட்டும் கட்டியிருக்காரு. பதிவு மட்டுமே 10,000 ரூபா கட்டியிருக்காரு. தென்காசியில் ஸ்டேட் பேங்க்கில் லோன் டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்குறாரு. நிரந்தரமான வேலை, பென்ஷன் எல்லாமே உண்டு. ஆதி திராவிடர் பறையர் சமுதாயம். அப்பா இப்போ சமீபத்தில் தான் இறந்தார். அப்பாவும் கவர்மெண்ட் வேலை. அவர் இப்போ சமீபத்தில் இறந்துட்டாங்க. சொந்த ஊர் வந்து பார்த்தீங்கன்னா கடையநல்லூர், கிருஷ்ணாபுரம் கடையநல்லூர். தென்காசியில் ஹவுசிங் போர்டில் சொந்த வீடு கட்டியிருக்கிறாங்க. வீட்டுக்கெல்லாம் நான் போயிருக்கிறேன். இப்போ அவர் வந்து என்னென்னா, ஒரு நல்ல மனைவி வேணும், முதல் மனம் மறுமணம் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. இன்றைக்கி வாரம் நேரம் நான் வரல. ஏன்னா இது வந்து நீங்கள் சொல்கிற தகவலை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நேரில் வந்திருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், யாருக்கு பிடிச்சிருக்கோ நீங்கள் கூப்பிட்டு பேசலாம். ஆனால் அவருக்கு வந்து வயசு வந்து பார்த்தீங்கன்னா 10/11/1988. ஆள் நல்லா ஜம்முன்னு இருப்பார். என்ன அப்பா அம்மா ரெண்டு பேருமே கவர்மெண்ட் வேலை. அவருக்கு ஒரு தம்பி உண்டு. தம்பி வந்து லவ் மேரேஜ் பண்ணிட்டார். அவர் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருக்கிறார். இப்போ நான் ஒரு வீட்டுக்கும் போகிறதுனால உங்களை பற்றி எனக்கு தெரிஞ்சதால நான் சொல்கிறேன். சரிண்ணா? இது வந்து இப்போ இன்னைக்கு வார நேரம் வரல. இப்போ வந்திருக்கிறால ஒருத்தரை அறிமுகப்படுத்துகிறேன், அதை நம்ம பார்ப்போம். ஸ்டெல்லா மேரி வீட்டிலேருந்து வாங்க. ஸ்டெல்லா மேரி வீட்டிலேருந்து வாங்க. குடும்பத்தோட வாங்க. ஏன்னா உங்க குடும்பத்தோட வந்தீங்கன்னா தான் முகம் தெரியும். இப்படி வாங்க. இப்படி நின்று உங்கள் முகத்தை அவங்களுக்கு காட்டுங்க. அப்போ தான் உங்களுடைய முகம் அவங்களுக்கு என்னங்கிறது தெரியும். சரிங்களா? இப்படி பக்கத்தில் வாங்க. அதாவது இவங்க ஃபேமிலியிலேருந்து வந்திருக்கிறாங்க. ஸ்டெல்லா மேரியுடைய சகோதரி வந்திருக்கிறாங்க. அப்பா அம்மா வந்திருக்கிறாங்க. இப்போ இவங்களை பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரே சமுதாயமாக இருக்கிறனால உறவுகள் வந்து ஏதாவது தூரத்து உறவுகளாக இருந்தாலும் உங்களுக்கு தெரியும். இவங்க வந்து எங்கேருந்து வந்திருக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, புத்தூர், விருதுநகர் மாவட்டத்தில் புத்தூர்லேருந்து வந்திருக்கிறாங்க. ஸ்டெல்லா மேரி அவங்க வந்து என்னன்னா பிஏ எம்எல்ஐசி முடிச்சிருக்கிறாங்க. ஒரு டிகிரி முடிச்சிருக்கிறாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் வந்து மொத்தம் 4 பிள்ளைங்க. 4 1 5 பிள்ளைங்க. 5 பிள்ளையில வந்து இவங்க கடைசி பிள்ளைக்கு முந்தின பிள்ளை, கடைசி பிள்ளைக்கு கல்யாணம் ஆகிடுது. ஒரு வீட்டில் 5ம் பெண்ணு. அவங்க கூலி வேலை பார்க்குறாங்க. அவங்க வந்து சிஎஸ்ஐ கிறிஸ்டின் RC மட்டும் அவங்க வேண்டாம்னு சொல்கிறாங்க. 5ம் பொம்பளை பிள்ளைகளாக இருக்கிறதுனால ஒரு டிகிரி படிச்சுட்டு வேலையோ பிஸ்னஸோ எது இருந்தாலும் பெண்ணு கொடுக்க அவங்க தயாராக இருக்கிறாங்க. விருப்பப்பட்டீங்கன்னா அவங்க வந்திருக்காங்க, நீங்கள் நேரில் பேசிக்கலாம்.
ஆர்சி மட்டும் வேண்டாம், அப்படித்தானம்மா? நான் சொன்னதெல்லாம் கரெக்ட் தானே தகவல்? அதனால் இவங்க வந்திருக்கிறாங்க. நீங்கள் உங்களுக்கு யாருக்காவது, ஆனால் அவங்க சகோதரி நல்லா அழகாக இருக்கிறாங்க, நீட்டாக இருக்கிறாங்க, ஃபோட்டோலாம் கொடுத்துருக்குறாங்க, நல்லா இருக்குது. இப்போ நீங்கள் வந்திருக்க எல்லாருக்குமே நாளைக்கு உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் இந்த பொண்ணுடைய விவரம் உங்களுக்கு வந்துடும், நீங்களே பேசிக்கலாம். சரிண்ணா? இதுதான் அறிமுக விழாங்கிறது. அப்போ இதுக்கு நீங்கள் என்னென்னா எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். காலையில் 9 மணிக்குன்னு சொல்லியிருக்கோம், ஒரு 10 மணிக்காவது நீங்கள் வந்துடணும். இப்போ வந்துட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா 500 ரூபா தானே அப்படின்னு சொல்லி பணத்தை கட்டிட்டு நீங்கள் பாட்டில் போயாச்சு. இதே பெரிய மேட்ரிமோனியில் 3000, 5000, 10,000 வாங்குறாங்க. 3 மாதம் தான் டைம். நீங்களே ஆன்லைனில் பார்த்துக்கணும், அதோட முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். ஆனால் நம்ம இடத்துல எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எவ்வளோ ரூபா கட்டினாலும் உங்களுக்கு டெய்லி வந்து உங்களுக்கு ஒரு ஃபோட்டோ சேர்த்து அனுப்புகிறோம். அதில் எது பிடிச்சிருக்கோ நீங்களே ஆன்லைனில் பார்த்துக்கலாம். அந்த ஆன்லைனில் பார்க்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2000 ரூபாய் கட்டிங்கன்னா நீங்களே பார்த்துக்கலாம். 3000 கட்டிங்கன்னா நீங்கள் அந்த ஒரு ப்ரொஃபைலை எடுத்து இவங்க பதில் சொல்லுவாங்க. 5000 ரூபாய் கட்டிங்கன்னா டெய்லி வந்து ஒவ்வொரு பொண்ணோட எடுத்து உங்களுக்கு அனுப்புவாங்க. பெண் வீட்டுக்கு அனுப்புவாங்க, பையன் வீட்டுக்கு அனுப்புவாங்க. இந்த சர்வீஸ் உங்களுக்கு உண்டு. திருமணம் முடிஞ்ச பிறகு நீங்கள் கொடுக்குற கமிஷனை வாங்கிடுவாங்க. இதுதான் அறிமுகம். இதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். போன தடவை வந்து இப்போ 4 முறையாக 4 வாரம் தொடர்ந்து வச்சுருக்கிறோம். ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு சமுதாயத்துக்கு. இந்த தடவை வந்து ஆதி திராவிடருக்கு வச்சுருக்கிறேன். அதனால் உங்களுக்கு வந்து நாங்கள் இந்த ஒரு எடுத்து இந்த முயற்சியை பண்ணும்போது இந்த உதவியை வந்து நீங்கள் வந்து மறக்காமல் பயன்படுத்திக்கோங்க இந்த சேவையை. சரிங்களா? இவங்களுக்கு ஒரு நல்ல மருமகன் கிடைக்கிறதுக்கு முயற்சிப்போம். உங்களுக்கு இந்த ராஜேஸ்வரி திருமண நிலையத்துக்கு வந்திருக்கீங்க, உங்களுக்கு விரைவில் நல்ல மருமகன் அமைகிறார். சரிங்களா? நன்றி. ஜான் தாமஸ் வாங்க. ஜான் தாமஸ் போயாச்சா? ரைட், நல்லது. போனவங்களை பற்றி நம்ம எப்படி அறிமுகப்படுத்துறதுன்னு தெரியல. சரிண்ணா? சரி, இருந்தாலும் ஒரு 2 வார்த்தை நான் சொல்லிடுறேன். ஜான் தாமஸ் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஹைவே டிபார்ட்மெண்ட்டில் ஒரு 3 வருஷமாக வேலை பார்க்குறாரு. ஒரே பையன், அப்பா வந்து கவர்மெண்ட்டில் வேலை பார்த்து ரிட்டையர்டு. ஒரே பையன், வீடு வாசல் காரு எல்லாமே வச்சுருக்கிறாங்க. அவங்க எதிர்பார்க்குறது என்னென்னு கேட்டிங்கன்னா, ஆனால் அவங்க வந்து கவர்மெண்ட்டில் ஹைவேல வந்து நிரந்தர இப்போ போஸ்டிங் கிடைக்கல, டெம்பரரியாக தான் வேலை பார்க்குறாரு 3 வருஷமாக. கவர்மெண்ட்டில் வேலை கிடைச்சிரும்னு ஒரு நம்பிக்கையில் அவர் இருக்கிறார். ஒரே பையன். அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்சி கிறிஸ்டின். அவங்க ஆர்சி கிறிஸ்டின் எனி கிறிஸ்டின் அக்செப்ட்னு சொல்லியிருக்காங்க. எந்த மத கிறிஸ்டினாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லியிருக்காங்க. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வயசு வந்து பார்த்தீங்கன்னா 24/10/93, 30 வயசு ஆகுது. பிஇ EEE முடிச்சிருக்கிறாரு. ஒரே பையன். அப்பா வந்து லூர்து சகாயராஜ். அவங்க இருக்கிறது சங்கரன்கோவில் தான். அவங்க ஃபேமிலியோடு வந்திருந்தாங்க இல்லையா, ஃபேமிலியோடு வந்துட்டு ஒரு ஃபங்க்ஷன் போயிட்டாங்க. சரி, அவங்களுக்கு ஒரு நல்ல மருமக அமைய வாழ்த்துக்கள். மோகன்தாஸ் இருக்கீங்களா? வாங்க ஐயா வாங்க.
இப்போ நம்ம ஆதி திராவிடர் சமுதாயத்தில் மணமக்கள் அறிமுகம் வச்சுருக்கிறோம். சார் வந்து பார்த்தீங்கன்னா முதல் மணம் தான். சார் வந்து வயது வந்து பார்த்தீங்கன்னா 45, 14/1/1977. MSc MPhil BEd, அரசு பணி, ஒரு 30,000 ரூபா சம்பளம் வாங்குறாங்க. இவங்க வந்து மதுரையிலேருந்து தானே சார் வரீங்க? மதுரையிலேருந்து வந்திருக்கிறாங்க. ஆனால் முதல் மனம்தான். என்ன காரணம் அப்படின்னா, அவங்களுக்கு வந்து நம்மளாம் நினச்சிக்கணும். இன்றைக்குள்ள சூழ்நிலையில் வந்து பார்த்திங்கன்னா காசு பணம் இருக்கா இல்லையோ, வேலை இருக்கா இல்லையோ, நல்லா அழகாக இருக்கணும், சுற்றணும், கொஞ்சம் வயசாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. சாருக்கு வந்து கொஞ்சம் ஏர் நெத்தியாக இருக்கிறதுனால, கொஞ்சம் சவுட்டாக இருக்கிறனால அதுலேயே நிறைய பேர் வந்து ரிஜெக்ட் பண்ணியிருப்பாங்க. என்ன காரணத்தினால சார் லேட் ஆச்சு?
இல்லை, ஜாதகம் சரியில்லை.
அடுத்து ஜாதகத்துக்கு வருவோம். இந்த ஐயா என்ன சொல்கிறாங்கன்னா, கொஞ்சம் ஜாதகங்கள் சரியில்லை, அதுலேயும் கொஞ்சம் லேட் ஆகிருக்கும்.
ஹலோ.
ஜாதகம் என்பது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஜாதகமாக அமைவது தான் ஜாதகம்.
ஆ, சொல்லுங்க.
இன்றைக்கி நிறையா ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. 100ல் ஒருத்தருக்கு தான் செவ்வாய் தோஷம் இருக்கும். அது நல்ல ஜோதிஷத்தை போய் கேட்டால், இன்றைக்கி எல்லாமே முழுமையான ஜோதிடர் கிடையாது.
யார் சார்? உங்க பேர்?
ஒரு ஜாதகம் பார்க்கணுன்னா ஒரு நாள் ஆகும், குறைஞ்சது அரை நாளாவது ஆகும்.
சார், இந்த சுயவிவரம் நடக்கிறனால கொஞ்சம் வேகமா
அதுதான் முழு ஜாதகம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எடுத்த உடனே மூல நட்சத்திரமா, மூளை வந்து மாமனாருக்கு ஆகாது, ஆயில்யம் மாமியாருக்கு ஆகாது, கேட்ட விசாகம் மைத்துனருக்கு ஆகாது, இப்படிங்கிற ஒரு பழமொழி உண்டு.
சவுண்ட் கேட்கல சார்.
பூராடம் நூலாடம் வேண்டாம், எதை பார்த்தாலும் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், அப்படி ஒரு பிரச்சனை இருக்குது.
ஆஃபீஸில் ஆஃபீஸர் கூட
ஜாதகத்தை நம்ம நம்புகிறோம். ஜாதகம்னா என்ன? நீங்கள் எப்போ பிறந்தீங்களோ இந்த பிறந்த நேரத்தை ஒரு ஜோசியத்தை கொண்டு கொடுத்து எழுதுறது தான் அந்த இது.
நீங்கள் யார் பேசுறீங்க? யார் கால் பண்ணீங்க? உங்க பேர் சொல்லுங்க. யார்
அப்போ நீங்கள் 10 மணிக்கு பிறந்திருக்கீங்கன்னா அந்த நர்ஸு அவங்க என்ன பண்ணுவாங்க, ஐயா 10:15 10:30, நீங்கள் 10:10க்கு பிறந்தால் கூட 10 மணின்னு தான் சொல்லுவாங்க.
ஆ. உங்க நம்பர் தானே சார்? லாஸ்ட் என்ன நம்பர் மட்டும் சொல்லுங்க.
கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். எல்லாருடைய கடிகாரமும் ஒன்று போல் ஓடுவது கிடையாது.
ஆ, சொல்லுங்க.
அதுலேயும் கொஞ்சம் வித்தியாசங்கள் இருக்குது. 5 நிமிஷம் ஆனாலும் வித்தியாசங்கள் இருக்குது.
லாஸ்ட் என்ன நம்பர் சார்?
அதனால் ஜாதகத்தை ஓரளவுக்கு தான் நம்ம பார்க்க வேண்டி இருக்குது.
சார், லாஸ்ட் என்ன நம்பர் சார்?
ஒரு இப்போ வேறு ஒன்றும் இல்லை. இப்போ சார் எடுத்துக்கிட்டிங்கன்னா கவர்மெண்ட் வேலை சார், கவர்மெண்ட் நிரந்தர வேலை தானே சார்?
ஆமாம்.
கவர்மெண்ட்டில் பாருங்கள், நிரந்தரமான வேலை. பென்ஷன் ஒன்று இருக்குது. இவங்களுக்கு ஏற்கனவே பென்ஷன் எல்லாம் உண்டு. இப்போ ஏற்கனவே பென்ஷன் ஜியோ போட்டாங்களா சார்? நீங்கள் ஹெட்மாஸ்டர் தானே, இன்றைக்கி பேப்பரில் போட்டிருக்காங்களா? முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பென்ஷன் கிடையாதுன்னு சொன்னாங்க. இந்த 98க்கு பிறகு பென்ஷன் இல்லை, இப்போ எல்லாத்துக்குமே பென்ஷன் உண்டு அப்படிங்கிறதையும் சொல்லிட்டாங்க. அதனால்
2003.
2003
வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட், இன்னைக்கு வந்து சென்ட்ரல்.
இன்றைக்கி சென்ட்ரல் கவர்மெண்ட்டு. அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு சட்டம். என்ன நம்மளே வீட்டை விட்டு வெளியே வந்து வீட்டுக்குள்ளே போனால் தான் நிச்சயம். அதனால் அரசாங்கமும் அப்படி தான் இருக்குது. அதனால் ஒரு மனிதனுக்கு வந்து பார்த்திங்கன்னா சொந்த வீடு இருக்கான்னு கேட்போம். ஏன்னா அந்த சொந்த வீடு 10 லட்ச ரூபா வீடு இருக்கும். ஆனால் அவருக்கு 50 லட்ச ரூபா கடன் இருக்கும். இதெல்லாம் தெரியாது. அதனால் யாரையும் வந்து ஒரு நம்பிக்கை தான். இன்னைக்கு 100க்கு வந்து பார்த்திங்கன்னா 95% பேர் தண்ணி அடிக்கிறாங்க. தண்ணி அடிக்காத மாப்பிள்ளை வேணும்னு கேட்டால் அதுவும் கிடைக்காது, ரொம்ப கஷ்டம்தான். இப்படிலாம் நிறையா பிரச்சனைகள் இருக்குது. நம்பிக்கை அதே மாதிரி மறுமணம் நிறையா இருக்குங்க, தப்பாக நினைக்காதீங்க. டைவர்ஸ் நிறையா இருக்குது. காரணம் என்னென்னா, ஒரு மனிதன் திருமணம் ஆகி இல்லை லவ் பண்ணி கல்யாணம் முடித்து 3 ஒரு அதாவது மாதமாக ஆன உடனே டாக்டரை போய் செக்கப் போயாச்சுன்னா போதும், அதுக்கப்புறம் அவ்வளோதான். ஏன்னா மாதம் மாதம் டாக்டருக்கு பணம் கொடுக்கணும் வைக்கணுங்கிறதுனால, ஏன்னா அவங்க குடிக்கிறதுக்கு நேரம் சரியாக போகுமே, வேலை வெட்டி போகிறது கிடையாது, ஊரை சுற்றுறதுக்கு நேரம் சரியா இருக்குது. நிறைய இது டைவர்ஸ் அப்படி தான் பார்க்குறேன். கிட்டத்தட்ட என்கிட்ட 7000 டைவர்ஸ் இருக்குது. 7000 பேர் மாப்பிள்ளைகள் மட்டும். அப்போ பெண் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கோங்க. என்னுடைய ஆன்லைன் நீங்கள் அடித்து பார்த்தாலே தெரியும். இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா ஒரு விழிப்புணர்வுக்காக சொல்கிறேன். நிறையா பேர் வந்து பார்த்தீங்கன்னா புரிதல் கிடையாது. நிறைய பேர் வந்து உங்கள் வீட்டில் நீங்கள் பாருங்கள், யாராவது வீட்டில் மனைவி விட்டு பேசுறதுக்கு நேரம் இருக்குமான்னு பார்த்தா இருக்காது. சில பேர்லாம் சாப்பிடும் போதாவது ஒன்றா இருந்து சாப்பிடணும்பாங்க. சாப்பிடும் போதும் அங்கே டிவி ஓடும், இங்கே செல்ஃபோனும் கையில் இருக்கும். அங்கே ஒரு பார்வை, இங்கே ஒரு பார்வை. அந்த விளம்பரம் போடுற நேரத்துக்கு இங்கே செல்லை பார்ப்பாங்க. அப்படிலாம் இருக்குது. அதனால் எனக்கு தெரிஞ்ச விவரங்களை சொல்கிறேன். கல்யாணத்துக்கு முன்னாடி நீங்கள் தயாராகும் பொழுது அவங்களுக்குன்னு டயத்தை ஒதுக்குங்க. முதல்ல பிள்ளைகளுக்கு வந்து சின்ன பிள்ளைகளே செல்லை கொடுத்துட்றீங்க. செல்லை கொடுத்து அங்கே ஒரு சொல்லும் கேட்கறது கிடையாது. சில வீட்டுக்கெல்லாம் பிள்ளைகளை செல்லமாக வளர்த்து கெடுத்து வச்சிடுறாங்க. அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், கண்டிஷனே கிடையாது. என்னுடைய அனுபவத்தை சொல்கிறேன். எனக்கே 2 பையங்க, 2 பேரும் என் பேச்சை கேட்கறது கிடையாது. பக்கத்தில் இருந்து பேசுகிறதே கிடையாது. சரி, ரைட்டு போட்டோம். இப்போ சாருக்கு வந்து வாங்க, மோகன்தாஸ் சாருக்கு வந்து அவருடைய எதிர்பார்ப்பு என்னென்னா, 45 வயது ஆயிடுது, முதல் மணம் மறுமணம் எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை, அவங்க வந்து இந்து, இதே இனத்தில் பிஆர் ஆதிதிராவிடர் சமுதாயத்தில் ஒரு நல்ல பெண் வேணும், குழந்தை இல்லாமல் முதல் மணம் மறுமணம் வசதி வாய்ப்பு ஒன்றும் தேவையில்லை, ஒரு டிகிரி படிச்சிருந்தாலும் பரவாயில்ல, இல்லைனாலும் பரவாயில்ல, அவருக்கு வாழ்க்கைக்கு இவரை ஏற்றுக்கிட்டு இவரை புரிந்து கொண்டு இவரை பிடித்து வாழ்க்கை நடத்துறதுக்கு விருப்பமான பெண் வேணும்னு என்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. அவருக்கு ஒரு நல்ல மனைவி அமைய வாழ்த்துக்கள். நல்லபடியாக அமையும். சொன்ன தகவலும் சரிதானே? ரைட், நன்றி. வாங்க, சீலா வீட்டில இருந்து வாங்க. வீரம்மாள் என்ற சீலா. சீலான்னு நினைச்ச உடனே கிறிஸ்டின் நினைச்சிட வேண்டாம். ஐயா வாங்க. ஐயா ஆர்மியில் வேலை பார்த்து ரிட்டையர்ட் ஆகி கனரா பேங்க்ல இப்போதைக்கு செக்யூரிட்டியாக வேலை பார்க்குறாங்க. அவங்களுடைய பொண்ணு 12/5/1997. இவங்க மகளுக்காக வரன் தேடி வந்திருக்கிறாங்க. ஆதிதிராவிடர் பறையர் சமுதாயத்தில் பொண்ணு பிகாம் சிஏ முடிச்சிருக்கிறாங்க. இவங்க இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீவில்லிபுத்தூரில் வந்து அச்சம் தவிர்த்தான் ஊர்லேருந்து வந்திருக்கிறாங்க. அரசு பிரைவேட்டு எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, பிஸ்னஸ் வெளிநாடு வேண்டாம்.
இவங்க பொண்ணுக்கு பிஸ்னஸ் மாப்பிள்ளையோ வெளிநாடோ வேண்டாம், ஏதாவது ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குற மாதிரி இருந்தால் பரவாயில்லன்னு சொல்லியிருக்கிறாங்க. பூச நட்சத்திரம், விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கிறாங்க. ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கம் அச்சம் தவிர்த்தான். இவங்க பொண்ணு பேர் வந்து சீலா அப்படின்னா கிறிஸ்டின் நினைக்க வேண்டாம், வீரம்மாள் என்ற சீலா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பிகாம் சிஏ முடிச்சிருக்கிறாங்க. ஒரு நகை வந்து ஒரு 25 பவுன் நகை இவங்க தகுதிக்கு போடுவாங்க. இவங்க வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 பொண்ணு ஒரு பையன். இந்த பொண்ணோட எண்ணிக்கை 2 தானா? திருத்திக்கிறேன். அப்போது இன்னொரு இளைய பொண்ணு இருக்கிறாங்க, ஒரு பையன் இருக்காங்க. இவங்க தான் மூத்தவங்களா? சரி ரைட்டு, திருத்திக்கிறேன். நீங்கள் 2 பொண்ணு உடனே இதில் 2ஆ போட்டாங்க. ரைட், மற்ற விவரங்கள்லாம் சொன்ன சரி தானா? சரி, பொண்ணு ரொம்ப அழகாக இருக்கிறாங்க, ஃபோட்டோஸ் இருக்குது, நல்ல பொண்ணாக இருக்கிறாங்க, நல்ல குடும்பமாக இருக்காங்க. அவங்கள நான் அங்கே வரும்போது எல்லாத்தையும் தனித்தனியாக கூப்பிட்டு பேசும்போதே தெரியுது, நல்ல அமைதியான ஃபேமிலியாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு நல்ல மருமகன் அமைவதற்கு வாழ்த்துக்கள், முயற்சிப்போம். நன்றி. அம்மா, அந்த அறிவானந்தா வீட்டில் பேசுனீங்களாம்மா? அந்த மாப்பிள்ளை வீட்டில் பேசுனீங்களா? சரி. என்ன இப்போ நீங்கள் ஃபோனில் இப்போ வரல, ஃபோனில் பேசுனீங்க. அதே மாதிரி எல்லாரும் வந்துட்டா நேருக்கு நேர் முகம் கொடுத்து பேசும்போது கொஞ்சம் நல்லா இருக்கும். வர மாட்டேங்கிறாங்க. சரி, அதை முயற்சி பண்ணுங்கண்ணா. சுபலட்சுமி வாங்க, அப்பா வாங்க, 2 பேரும் வாங்க. வாங்கம்மா. அதாவது சுபலட்சுமி இவங்க வந்து எம்இ கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சிருக்காங்க. இவங்க தான் பொண்ணு. அப்பா அம்மா வந்திருக்கிறாங்க. அப்பா வந்து கவர்மெண்ட் ஸ்டாஃபு. ஒரே பொண்ணு, நல்ல அருமையான குணமாக இருக்கிறாங்க. அப்பா எல்லாத்தையும் நான் தனியாக பேசும்போது தெரியுது, ஒருத்தரை பேசும்போது எப்படி குணம்னு தெரியும். இவங்களுக்கு ஒரு ரொம்ப வருத்தமாக இருக்குது. இவங்க முதல் கல்யாணம் வந்து கணவர் வந்து ஒரே ட்ரிங்க்ஸுக்கு ரொம்ப அடிமையாக இருக்கிறாரு. அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2023லேயே டைவர்ஸ் வாங்கி கோர்ட் மூலியமாக வாங்கியிருக்கிறாங்க. இவங்களுடைய எதிர்ப்பு, இவங்களுக்கு வந்து வீடு, காரு, பிளாட்டு எல்லாம் வசதி வாய்ப்பு. ஒரே பொண்ணு தான், வேறு யாருமே கிடையாது. இவங்க ஜாதகம் கொஞ்சம் முக்கியம்னு நினைக்கிறாங்க, ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 12/12/1991 எம்இ முடிச்சிருக்கிறாங்க. இவங்க படிப்பு வந்து அதிகமாக இருந்தாலும் படிப்பு கம்மியாக இருந்தாலும் பரவாயில்லன்னு நினைக்கிறாங்க. வேலையுள்ள, அதாவது இவங்க என்ன கேட்குறாங்கன்னா, குறிப்பாக காலையில் வேலைக்கு போனால் சாயந்தரம் வீட்டுக்கு வரணும், வீட்டில் வந்து குழந்தைங்க, நாளைக்கு குழந்தை குட்டி ஆனாலும் ஃபேமிலியில் கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணி கொஞ்சம் இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. நல்ல ஒரு எதிர்பார்ப்பு. அதனால் வெளிநாடும் பிஸ்னஸ், சொந்த பிஸ்னஸ் வேண்டாம், வேலை மட்டும்தான் எதிர்பார்க்குறாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம சமுதாயத்தில் யாராவது இருந்தாங்கன்னா இவங்களை தொடர்பு கொள்ளுங்க. பேர் வந்து சுகலட்சுமி, மறுமணம். அவங்க கல்யாணம் முடிஞ்சு உடனடியாக டைவர்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இவங்க இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பெருமாள்புரம், திருநெல்வேலியில் பெருமாள்புரத்தில் இருக்கிறாங்க. ஒரே உங்களுக்கு பூர்வீகம் வந்து புளியங்குடி தானேங்க ஐயா?
புளியங்குடி.
பூர்வீகம் வந்து நம்ம புளியங்குடி பக்கத்தில் புளியங்குடி. ஒரே பொண்ணு தான் வச்சுருக்கிறாங்க. அவங்களும் கவர்மெண்ட்டில் வேலை பார்த்து ரிட்டையர்டு. அப்போ உங்களுக்கே தெரியும் என்ன இருக்குங்கிறது. எல்லாம் அந்த ஒரு பொண்ணுக்கு தான். பொண்ணை வந்து நல்ல முறையில் பார்த்துக்கிட்டா அவங்க மகனை மருமகனை மகனாக பார்த்துக்கிறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் அவங்களுக்கு ஒரு நல்ல மருமகன் கிடைக்க வாழ்த்துக்கள். நன்றி. பார்ப்போம். சொன்னதெல்லாம் சரிதானா? ரைட், நன்றி. பார்த்துக்கலாம், நிறையா வரன் இருக்கு, பார்த்துக்கலாம். அந்த காலையில் பார்த்தது வந்து அவங்கள சொல்லிட்டேன், வேண்டாங்கிறத சொல்லிட்டேன். ரைட். பிரவீன்குமார் வீட்டிலேருந்து வாங்க. நீங்கள் தரக்கூடிய தகவலை தான் நான் அப்படியே வந்து சொல்கிறேன். இப்போ மணி 2 ஆயிடுது. இவங்களுக்கு மட்டும் அறிமுகப்படுத்திட்டு முதல்ல எல்லாரும் சாப்பிடுவோம். சாப்பாடு எல்லாருக்கும் தான் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறேன். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பார்ப்போம். பிரவீன்குமார் வந்து சிஎஸ்ஐ. அம்மா வெளியே எதுவும் போனால் போயிட்டு உடனே வந்துடுங்க. ஆ எப்பா?
தெரியும் சார், எனக்கு தெரியும்.
ஆ ரைட், ஆ ஓகே ஓகே. பிரவீன்குமார் வந்து சிஎஸ்ஐ. சிஎஸ்ஐயில் வந்து எல்லாரும் பாத்ரூம் எதுவும் போனால் இதில் இறங்கி லெஃப்டில் உள்ளே போயிட்டு வந்துடுங்க. இந்த அறிமுகப்படுத்திட்டு எல்லாரும் முதல்ல சாப்பிடுங்க. இப்போ இவங்களுடைய பையனுக்காக வரன் கேட்டு வந்திருக்காங்க. நீங்கள் மட்டும் தான் வந்தீங்களா? சரி ரைட்டு. ஐயா வந்து அருப்புக்கோட்டையிலேருந்து வந்திருக்கிறாங்க. அருப்புக்கோட்டையில் அவங்களும் கவர்மெண்ட்டில் முதல்ல டெம்பரரியாக வேலை பார்த்துருக்காங்க. கம்ப்யூட்டர் வந்த உடனே இப்போ அதுலேருந்து வெளியே வந்துட்டாங்க. வெளியில் வந்துட்டு இப்போதைக்கு ஏதோ கிடைக்கிற வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க பையன் வந்து ஐடி முடிச்சுட்டு ஒரு இந்த பிளைவுட் கதவு டிசைனிங்கில் அந்த இதில் டிபார்ட்மெண்ட்டில் இருக்காங்க. அந்த கதவெல்லாம் நம்ம இப்போ வந்து கம்ப்யூட்டர் டிசைனிங் நிறையா வந்துருச்சு, அந்த மாதிரி இதில் பார்க்குறாங்க. அதில் மாதம் ஒரு 25 ரூபாய்க்கு மேலே வருமானம் வருது. அவங்களுக்கு ஓரளவு வசதி வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அவங்க ஒரு +2 படிச்சிருந்தா கூட போதும்னு நினைக்கிறாங்க. பையன் ஐடி தானே முடிச்சிருக்காப்புல, அதனால் 10th +2 படிச்சிருந்தா கூட போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தபடியாக ஏதாவது கிறிஸ்டின், அவங்க வந்து சிஎஸ்ஐ எனி கிறிஸ்டின் அக்செப்ட்னு சொல்லியிருக்கிறாங்க. 26/7/1998, 26 வயசு முடிய போகுது. ஆமாம், 27 ஐயா, அதான் 27. மொத்தத்தில் 2 பையன், மூத்த பையனுக்கு முடிஞ்சது. அவங்களுக்கு ஒரு நல்ல மருமக அமைய வாழ்த்துக்கள். சொன்ன தகவலும் சரிதானாங்க ஐயா? ரைட். உங்களுக்கு ஒரு நல்ல மருமகளை விரைவில் அமையட்டும். இப்போ எல்லாரும் கொஞ்ச நேரம் சாப்பாடுங்க இருக்குது, எல்லாருக்கும் சாப்பாடு வாங்கிட்டு வந்திருக்கிறோம். அப்படியே நீங்கள் இருந்து சாப்பிட்டுட்டு அப்படியே பாத்ரூம் எதுவும் போனால் போயிட்டு வந்துடுங்க. சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு அடுத்து காலைல வந்த மக்கள்லாம் வராங்கன்னு பார்ப்போம். இன்றைக்கி இங்கே வந்திருக்கிற எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நாளை காலையில் உங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபோட்டோஸ் எல்லாம் அனுப்புகிறேன், கொஞ்சம் பாருங்கள். உடனே உடனே கொஞ்சம் தகவல் கொடுங்க. அடுத்து ஒரு சிலர் வந்து என்ன ஒரு சில குறைகள் சொல்லியிருக்கீங்க. எங்கள் ஆஃபீஸில் செல்லு எடுக்கலைன்னு சொல்லியிருக்கீங்க. விசிட்டிங் கார்டு வாங்கிக்கோங்க. அந்த விசிட்டிங் கார்டு 2 நம்பர் இருக்கும். அந்த 2 நம்பருக்கு கூப்பிடுங்க. எடுக்கலைன்னா வாட்ஸ்அப் அதிலே நீங்கள் பேசி அனுப்பிடுங்க. என்னுடைய மகளுக்காக பதிஞ்சிருக்கேன், என்னுடைய பையனுக்காக பதிஞ்சிருக்கேன் அப்படிங்க சொல்லி வாட்ஸ்அப்பில் அனுப்பிட்டீங்கன்னா நான் அதுக்கு உங்களுக்கு உடனே ரிப்ளை கொடுத்துருவாங்க. அடுத்து நீங்கள் லோக்கலில் யாராவது இருந்தீங்கன்னா 10,000 ரூபாயிலேருந்து 20,000 ரூபாய் வரைக்கும் நான் சம்பளம் கொடுக்குறேன். இங்கே 25 பேர் இப்போ ஆள் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். டிகிரி ஹோல்டராக இருக்கணும். ஏன்னா அவங்க கம்ப்யூட்டர் நாலேஜ் எல்லாமே தெரிஞ்சிருக்கணும். குறைஞ்சது 10,000 ரூபாயிலேருந்து 20,000 ரூபாய் வரைக்கும் சம்பளம். இந்த மாதம் வந்து 3 பேர் 5ஆம் கிளாஸ் படித்தவங்க 15,000 ரூபா சம்பளம் வாங்கியிருக்காங்க. ஏன்னா எப்படி வாங்குறாங்கன்னா சம்பளம் வந்து மினிமம் 10,000 ரூபா கொடுக்குறேன் அப்படின்னா ஒரு வாரத்தில் ஒரு கல்யாணமாக முடிச்சு விடணும். அந்த அளவுக்கு டேலண்டாக பேசணும். பேசுறதுக்கு இல்லாமல் செல்ஃபோனில் படம் பார்த்துக்கிட்டு சொந்த கதை பேசிக்கிட்டு இருந்தால் நான் சம்பளம் கொடுக்க முடியாது. குறைஞ்சது 15 to 20,000 ரூபா நான் சம்பளம் தர்றேன். உங்களுக்கு யாராவது சங்கரன்கோயில், கரிகுளம் இந்த ஏரியாவில் ராஜபாளையம் வரைக்கும் ஆண் பெண் யாராக இருந்தாலும் பரவாயில்ல இருந்தாங்கன்னா சொல்லுங்கள். 25 பேர் ஆள் எடுக்கிறேன். ஏன்னா எல்லாரும் 5,000 10,000 20,000 முதலே கட்டிட்டு போகிறாங்க. நான் அதுக்கு வேலை பார்க்கணும் இல்லையா? அதனால எத்தனை பேர் இருந்தாலும் அனுப்பிவிடுங்க. இப்போ எங்கிட்ட ஸ்டாஃப் வந்து 16 3 19 பேர் இருக்கிறாங்க. 19 பேர் இப்போ ஸ்டாஃப் இருக்கிறாங்க. இப்போ இந்த 20 பேர் போக இன்னும் 25 பேர் ஆள் எடுக்கிறோம். ஏன்னா மொத்தம் நமக்கு ஜாதின்னு எடுத்துக்கிட்டா 40-50 ஜாதிகள் இருக்குது. ஒரு ஜாதிக்கு ஒரு ஆள் போட வேண்டியிருக்கு. ஏன்னா நான் ஓனராக இருக்கிற எல்லாத்துக்கும் நான் பார்க்க முடியாது இல்லையா? அதனால அப்புறம் உங்கள் டைம்ஸ் பத்திரிகை ஒன்று நடத்துகிறேன், அதுக்கும் ஆட்கள் தேவைப்படுது. சரிண்ணா? அதனால 2 தொழில் பண்ணுறேன். பத்திரிகை எதுக்காகனா பெண்ணோட மாப்பிள்ளை அதன் மூலியமாக அனுப்புறதுக்காக தான். கம்ப்யூட்டர் நாலேஜ் படித்தவர்கள் இருந்தால் நல்லாயிருக்கும். 5ஆம் கிளாஸ் 7ஆம் கிளாஸ் தான் படிச்சிருக்கேன், நல்லா பேச்சு திறமை இருக்கா போதும். வேறு என்ன சொல்ல போகிறோம்? ஒரு பெண்ணோடு மாப்பிள்ளை தானே சொல்ல போகிறோம். அதனால பெண்ணோடு மாப்பிள்ளை இந்த மாதிரி நான் சொல்கிற தகவலை தான் நம்ம சொல்ல போகிறோம். அதுக்கு நிரந்தரமான வேலைக்கு ஆள் வேணும். நான் 2 மாதம் 1 மாதம் பார்க்குற ஆட்கள் வேண்டாம். ஏன்னா நிரந்தரமாக இருந்தால் தான். ஏன்னா ஒரு கல்யாணத்தை முடிக்கிறது 3 மாதம். இப்போல்லாம் நாங்கள் வந்து 3 மாதத்துல முடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறேன். ஒரு கல்யாணத்தை நான் வந்து ஒரு ப்ரொஃபைல் எடுக்கிறேன்னா 3 மாதத்தில் முடிக்கணும். ஏன்னா 3 மாதங்கிறது வந்து நான் சொல்கிறது தான். ஆனால் 1 மாதத்தில் முடிச்சா ரொம்ப சந்தோஷம். போன மாதம்லாம் 7 8 கல்யாணம் ஒரே பொண்ணு முடிச்சு கொடுத்தேன், ஒரு பொண்ணு மட்டும். அதனால் இது உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தாங்கன்னா வேலைக்கு அனுப்பிவிடுங்க. சரி, நன்றி. இப்போ எல்லோரும் சாப்பிடுவோம். இப்போ எல்லோரும் சாப்பாடு எடுத்துக்கோங்க.